வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இயற்கை யோகா மையத்தின் நிறுவனர் யோகி மாக்கோ ரவிச்சந்திரனுடைய சிந்தனை என்ன? ஏன் இந்த யோகி மாக்கோ ரவிச்சந்திரன் எப்பொழுதும் மகரிஷி என்றும் வேதாத்திரி மகரிஷி என்றும் அருட்தந்தை என்றும் common philosopher, philosopher of common people என்றும் வேதாத்திரி மகரிஷியை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால் அதற்கு நமது முன்னோர்கள்தான் சான்றாக இருக்கின்றார்கள். வள்ளல் பிரான் இறைவனை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து கண்ணீர் வடிக்கின்றார். இறைவனும் காட்சியளிக்கின்றார். பிறகு மேலும் அழுகின்றார். அதற்கு காரணம் நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கின்றார். அதை போன்றுதான் திருமூலரும் தனது எண்ணத்தை மந்திரமாக வார்த்துள்ளார். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், ஊன் பற்றிய உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே, வான் பற்றிய மறைபொருள் கூறின் ஊன் பற்றிய உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே, நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று மந்திரமாக உலகிற்கு தந்துள்ளார். அந்த வகையில்தான் வேதாத்திரி மகர்ஷியினுடைய எளிய உடற்பயிற்சியையும் உயிர் வளத்திற்கான காயகற்ப பயிற்சியினையும் மன வளத்திற்கான தவத்தினையும் அருகுண சீரமைப்பினையும் அகத்தாய்வினையும் பயிற்சி பண்ணதின் பலனாகத்தான் அவரை பற்றியும் அவர் வடித்த கவிதைகள் பற்றியும் இயற்கை யோகா மையத்தின் நிறுவனர் யோகி மாக்கோ ரவிச்சந்திரன் சொல்லிக் கொண்டிருக்கிறார், சொல்வார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.